ஈரோடு கருங்கல்பாளையம் பகுதியில் 1000 மாணவர்களுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் மேயர் நாகரத்னம் வழங்கினார். ஈரோட்டில் மறைந்த முதலமைச்சர் கருணாநிதியின் பிறந்த நாளை ஒட்டி ஈரோடு கருங்கல்பாளையம் பகுதியில் உள்ள 39, 40, 41 ஆகிய 3 இடங்களில் 1000 மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகம் மற்றும் எழுது பொருட்கள் வழங்கினர். பகுதி கழக செயலாளரும் 4ஆம் மண்டல தலைவர் குறிஞ்சி ப. தண்டபாணி தலைமையில் நடைபெற்றது. இதில் மேயர் நாகரத்னம் சுப்பிரமணியம் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இத்துடன் 5000 ரூபாய் மதிப்புள்ள காது கேளும் கேட்கும் கருவிகளை வழங்கினார். மாநகர செயலாளர் சுப்பிரமணியம் 40 வட்ட கழக சார்பாக கோட்டையார் வீதி 3இல் நடைபெற்றது. 40 வட்ட கழக செயலாளர் பாபு என்கின்ற ஜாபர் சாதிக், ரா. ரமேஷ்குமார், 40வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆகியோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ளனர். 40வது வட்ட கழக அவைத் தலைவர் AS Gulabjan, பிரதிநிதிகள் RP Chandran, M Sakthivel, KV Ganesh, T Guna, Rajagopal, இணை செயலாளர் பர்மானுல்லா, மாநகர மீனவர் அணி தலைவர் KGM தம்பி என்கின்ற குலாம் உசேன், மோசின், லதா, நாகராஜ், நந்தகுமார், மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் கலைவாணி, மாநகர சிறுபான்மை மாநகர் துணை அமைப்பாளர் சாதிக் மற்றும் கணேஷ், செல்வம், பாகநிலை உறுப்பினர்கள், வட்டக்கழக நிர்வாகிகள், துணை அமைப்புகளின் நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.